அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தெரிந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாம் பார்க்க இருப்பது அனைவருக்கும் தேவையான முக்கியமான விடயம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவரவர்கள் வெற்றியடைய தேவையான விடயங்கள் எவை என்று பார்ப்போம். இந்த விடயங்களை நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும், நமது பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு பெற்றோரும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். வாங்கள் பார்ப்போம். அதற்கு முன்னம் புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு நன்றியுடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது விடயம், நாம் ஒரு வேலையை செய்கின்ற போது அதை சரியாக, முழுமையாக, முழு மனதுடன் செய்து முடிக்க வேண்டும். அதை சரியாக எங்களால் முடிந்த அளவு சரியாக அதன் விருப்பத்தோடு அதை செய்து முடிக்க வேண்டும். அதை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அம்மாக்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை நாங்கள் விரும்பி செய்து செய்ய வேண்டும். பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விடயமாக இருந்தாலும் சரி, பெட் மடிக்கிறதா இருந்தால் கூட அதை விருப்பத்தோடு செய்ய வேண்டும். அதை முழு மனதோடு செய்ய வேண்டும். அதை நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்ததா இரண்டாவது விடயம் வந்து எங்களுடைய மனசு குழப்பமாக இருக்கின்ற போது அல்லது கோபமாக இருக்கின்ற போது அல்லது உணர்ச்சி வசப்படுகின்ற போது எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. நாங்கள் எடுக்கின்ற முடிவு சரியானதாக இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் குழப்பத்தோடு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவர்களுடைய கட்டாயத்திலையும் மற்றவர்களுடைய வற்புறுத்தலினாலையும் நாங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அதாவது முடிவெடுக்கின்ற போது நாங்கள் நிதானமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அடுத்ததாக நமது உடல் ஆரோக்கியம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நாங்கள் வாழ்றதே நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான். சந்தோஷமாக வாழணும்னு சொன்னால் எங்கள் உடம்பு அது முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் அதை மனசில் கொண்டு எங்களுடைய உடம்பு சரியாக நீண்ட காலம் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும், நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் நாங்கள் எங்களுடைய உடலிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதாவது குறிப்பிட்ட அந்தந்த நேரத்துக்கு சாப்பிட வேண்டும், அந்தந்த நேரத்துக்கு போதிய அளவு தண்ணி குடிக்க வேண்டும், சுத்தமான ஆரோக்கியமான தண்ணி குடிக்க வேண்டும்.
இந்த உடல் உடம்பு அது எவ்வளவு முக்கியம் என்பதை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதாவது இயற்கையான உணவு, இயற்கையான சுத்தமான நீர், இயற்கையான காற்று, இயற்கையோடு வாழ்வு. மருந்து மாத்திரைகளோடு வாழக்கூடாது. மருந்து மாத்திரைகளை கண்டதுக்கும் தலையிடித்தாலும் மருந்து, கால் நோன்றாலும் மருந்து என்று இருக்கக்கூடாது. இயற்கை வைத்தியம், இயற்கையாக நம்மால் எவ்வளவு தூரத்துக்கு எவ்வளவுக்கு நாங்கள் இயற்கையோடு ஒன்றி வாழ்கின்றோமோ அவ்வளவுக்கு எங்களுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதை நாங்கள் எந்த நேரத்திலும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் வாழ்றது நமது உடம்பு நோய் இல்லாமல் இருக்கும் மட்டும்தான் அது சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. அதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நாலாவதாக முக்கியமான விடயம் குடும்பம். நாங்கள் ஓடி ஓடி உழைக்கிறோம் எங்கள் இந்த குடும்பத்துக்காக. எங்களுடைய குடும்பம் என்றால் எங்களுடைய அம்மா அப்பா அல்லது எங்களுடைய கணவன் மனைவி, எங்களுடைய பிள்ளைகள். இந்த குடும்பம் இந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் எப்படி இருக்க வேண்டும், அதைத்தான் நாங்கள் யோசித்து வாழ வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் உழைக்க வேண்டும். வேலைக்கு போயிட்டு வந்து மனைவியுடன் மனைவியை கவலைப்படுகின்ற மாதிரி பேசுவது எந்த பிரயோசனமும் இல்லை. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுடன் சண்டை போடுவதில் எந்த பிரயோசனமும் இல்லை. வேலைக்கு போனாலும் முக்கியமானது குடும்பம். குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதாவது மனைவி பிள்ளைகளுடன் சந்தோஷமாக வாழ்வது, அதுதான் குடும்பம். அதை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருவராக வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் ரெஸ்பெக்ட், மரியாதை கொடுக்க வேண்டும். நன்றி உணர்வுடன் இருக்க வேண்டும். கோபம், கேலி, கிண்டல், அவமானப்படுத்துறது, போட்டி, பொறாமை, குறை சொல்றது, இப்போ மனைவியை பற்றி கணவன் குறை சொல்றது, இன்னொருத்த தங்கண்ட வீட்டுக்காரர்கிட்ட போய் குறை சொல்றது, இது எல்லாம் தவறான பழக்கம். வெறுப்பு ஏற்படுறது, குற்றம் காண்றது, இது வாழ்க்கை அல்ல. வாழ்க்கையை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் நமது கையில் தான். எதிர்பார்ப்புகளோடு வாழ் வருகின்றவர்கள் எதிர் எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள், இதுகளை நாங்கள் தள்ளி வைக்க வேண்டும். இந்த காணொளி அனைவருக்கும் பிரியோசனம் உள்ளதாக, பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என நம்புகின்றேன். இதை நாமும் கருத்தில் கொள்ள வேண்டும், நமது பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.